தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். டிரைவர் கிட்ட போயிட்டு நம்ம தமிழ் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுது கேட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா சார், அவளால் ஜெயிலில் இருக்க முடியாது, என்னென்ன கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கா தெரியுமா? உங்களோட உதவியால் அவளை எப்படியாவது வெளியெடுக்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். என்னுடைய பொண்டாட்டி என்ன பேசினா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த விஷயத்த மட்டும் நீங்கள் வந்து போலீஸ் கிட்ட சொன்னீங்கன்னா அது போதும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருவேளை நான் உண்மையே சொல்லுவேன், அந்த கொலை பண்ணவங்க எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருக்க, அவங்க எங்களை கொலை பண்ண மாட்டாங்க என்ன நிச்சயம்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. உங்களுடைய உயிருக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், தயவு செஞ்சு என்னுடைய ஒய்ஃபோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி தமிழும் கார்த்திக்கும் கேட்கறதுனால ஆட்டோ டிரைவர் நான் வந்து போலீஸ் முன்னாடி அங்கே நடந்தது என்னன்றதை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அப்படி ஒருவேளை உண்மையை சொன்னாலும் அதுக்கு அர்ஜுன் ஏதாவது குறுக்கு வழி வச்சு அதை ஏதாவது பண்ணுவாங்களா, இல்லை தமிழ் எல்லா எவிடன்ஸும் கலெக்ட் பண்ணி சரஸ்வதியை வெளியே எடுப்பாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.